வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 80 சென்ட்டுங்க. 80 சென்ட்டு ரோடு ஃபேஸ் பாருங்கள். ஸ்கூட்டி தெரியுது பாருங்கள். நல்லா வீடுகள் நிறைஞ்ச இடம், நல்ல இடம்ங்க. ஸ்கூட்டி தெரியுது பாருங்க, அதான் தார் ரோடுங்க. அதுலேருந்து 16 அடி வழித்தடமுங்க. ரெக்கார்டில் மென்ஷன் ஆகிருக்குதுங்க. 16 அடி வழித்தடம், ஒரு காடு தள்ளி அடுத்த பூமிங்க. 80 சென்ட் வருதானுங்க. 80 சென்ட் உங்களுக்கு ஸ்கொயரான பிட்டாக வந்துடுதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா, கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து நீங்கள் கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து வடசுத்தூர் வழியாக வந்தீங்கன்னா ஆண்டிப்பாளையம், ஆண்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி ரொட்டேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் அந்த வழியாகவும் வரலாமுங்க. நீங்கள் வர மாதிரி இருந்ததுன்னா தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா செட்டிக்காபாளையம், எம்ஏ கவுண்டம்பாளையம், அப்புறம் அதை விட்டிங்கன்னா சேரிபாளையம் வழியாகவும் வரலாமுங்க. வடசுத்தூர் வழியாக வர்றதா பக்கமுங்க. தேகானி, காரச்சேரி அந்த வழியாக வந்து செட்டிப்பாளையம் வழியாக வந்தீங்கன்னா பக்கமுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும். இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ வந்துட்டு இருக்குது. ஃபாலோ பண்ணாதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அருமையான பிட்டுங்க, ஸ்கொயரான பிட்டு. ரேட்டு கேட்டுக்குங்க, அசந்துருவீங்க. அருமையான ரேட்டு 85 லட்ச ரூபா, 85,000 ரூபா கேட்குறாருங்க சென்டு. சென்டு 85,000 ரூபா கேட்குறாருங்க. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, ஸ்கொயரான பிட்டாக வந்துடுதுங்க. உங்களுக்கு நாளைக்கு ஈபி லைனுக்கு வரும். கம்பம் முள்ளையே இருக்குது, ஒரே ஒரு கம்பம் மட்டும்தான் இருக்குதுங்க. ஸ்கொயரான டைப்பில் வருதுங்க. அருமையான ஐட்டமுங்க. 85,000 ரூபா தான் சொல்கிறாருங்க சென்டு. கம்மியாகுங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. தடம் 16 அடி ரெக்கார்டு தடமுங்க. ரெக்கார்ட்லேயே வந்துடுங்க. உங்களுக்கு பாருங்கள், ஒரே காடு தள்ளி சுற்றி வர தோப்புங்க. எல்லாம் பார்த்துக்குங்க. எல்லாம் வீடு கீடு எல்லாம் இருக்குதுங்க. நல்லா சேஃப்டியான ஏரியா, ஒரு ஃபார்ம் ஹவுஸாக வச்சுக்கிறதுக்கு அருமையான ஐட்டமுங்க. சென்டு 85,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. 80 சென்ட் இருக்குதுங்க. யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் போயிருங்க இந்த ஐட்டம். தயவுசெய்து யார் வீடியோ பார்த்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஐட்டம். ஆண்டிபாளையத்தில் இருக்குதுங்க. ஏரியா அருமையான ஏரியா. பார்த்து நீங்கள் வாங்கி ஒரு கம்பி வேலி மட்டும் போட்டு வச்சிட்டிங்கன்னா சென்டு 1.5 ரூபா, 1.25 ரூபாய்க்கு மேலே விற்றுடலாமுங்க. கண்டிப்பாக விற்று நானே தரணுங்க. நல்ல ஐட்டம் பாருங்கள். மிஸ் பண்ணாமல் கூப்பிடுங்க. நன்றி.